ஸோ உண்மையான Transformation என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோங்க. நீங்கள் நிறைய பேர் சோஷியல் மீடியாலாம் பார்த்துட்டு இது ஒரு நல்ல Transformation, அது ஒரு நல்ல Transformation, இது ஒரு பெரிய மாற்றம் என்றெல்லாம் சொல்லிட்டு திரியிறாங்க. ஆனால் உண்மையான Transformation என்ன என்பதை பார்க்க போகிறோம். சூரத்துல ஹதீதோட அதை கனெக்ட் பண்ணி நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். ஸோ மக்கள் தவறாக புரிந்து கொண்ட மாற்றங்கள், Transformation என்னென்ன, சரியான Transformation என்ன என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். இன்று பல முஸ்லிம்கள் பார்த்தீங்கன்னா, நான் வந்து மாறிட்டேன், என்கிட்ட மாற்றம் வந்துருச்சு, Transformation வந்துருச்சு என்று நினைக்கிறாங்க. ஆனால் குர்ஆன் எதிர்பார்க்கக்கூடிய அந்த Transformation அவங்க கிட்ட வந்துருச்சா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதிர்பார்க்கக்கூடிய அந்த Transformation அவங்க கிட்ட வந்துருச்சான்னு கேட்டால் பல நேரங்களில் இல்லை என்பதுதான் கவலையான பதிலுங்க. ஸோ வந்து அது தவறான ஒரு புரிதல். அதனால தான் மக்கள் என்ன செய்கிறாங்க, பாதை தவறுறாங்க. ஸோ உண்மையான மாற்றம் எது என்பதை நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, வெளிப்புற தோற்றம் மாறிவிட்டதென்றால் அது ஒரு பெரிய Transformation நினைக்கிறாங்க. யூடியூப்ல எல்லாம் கூட நீங்கள் பார்க்கலாம், ஒருத்தவங்க குண்டா இருப்பாங்க, அதுக்கப்புறம் ஒரு சிக்ஸ் பேக் போட்டு பயங்கரமாக வந்துருவாங்க, உடனே அது ஒரு பெரிய Transformation சொல்லி வைரலாக வீடியோ பரப்பிட்டு இருப்பாங்க. இது அல்லங்க உண்மையான Transformation. அல் குர்ஆன் என்பது வந்து உள்ளம் மாற வேண்டும் என்று சொல்கிறது. ஆடையை மட்டும் மாற்றிட்டா அது ஒரு Transformation கிடையாது, உள்ளம் மாற வேண்டும். ஹிஜாப் ஆகட்டும், தாடி வைப்பதாகட்டும், இஸ்லாமிய ஆடையாகட்டும், இது எல்லாமே நல்லது, நல்ல விஷயம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்பக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இது எல்லாமே இருக்கு ஒருத்தர்கிட்ட, ஆனால் அவருடைய குணம் மாறவில்லை, அவர்கிட்ட நீதி நேர்மை இல்லை, உண்மை இல்லை என்றால் அந்த Transformation ஒரு பயனுள்ள Transformation கிடையாது. நவீன உதாரணங்கள்ல பார்க்கலாம் இல்லைங்களா? தாடி வச்சிருந்தாலும் சிலர் பொய் பேசக்கூடியவங்களா இருக்கிறாங்க, ஜிப்பா அணிந்திருந்தாலும் வியாபாரத்துல தவறு செய்யக்கூடியவங்க இருக்கிறாங்க, ஹிஜாப் போட்டிருந்தாலும் அவங்க கிட்ட அகம்பாவம், அந்த கடின பேச்சு இருக்கு இல்லைங்களா? ஸோ குர்ஆன் மூலியமாக வரக்கூடிய ஒரு மாற்றம் அது குணத்திலும் இருக்க வேண்டும், தக்வாவிலும் இருக்க வேண்டும், நேர்மை எல்லாமே ஒரு இன்க்ளூசிவா இருக்கணும். பலர் சொல்லுவாங்க, நான் வந்து இத்தனை சூறா மனப்பாடம் பண்ணிட்டேன், நிறைய ஹதீஸ்களை மனனம் செஞ்சிருக்கேன், யூடியூப்ல தப்சீர்லாம் பார்ப்பேன், நான் மாறிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா குர்ஆன் என்ன சொல்கிறது? அறிவை, கல்வியை நீங்கள் செயலாக மாற்றாத வரை அது ஒரு மாற்றம் இல்லை, ஒரு மதிப்பில்லாத மாற்றம் என்று சொல்கிறது. பேச்சாளராக இருக்கிறார், ஆனா அவர்கிட்ட பணிவில்லை. ஆன்லைன்ல பயங்கரமா டிபேட் பண்றாரு, அவர்கிட்ட ஒரு அதப் இல்லை. ஸோ அறிவு என்பது பெருமைக்காக அல்லங்க, மாறாக அது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கான மிகப்பெரிய பாதையாக இருக்கு. நான் வந்து அவேர்னஸ் ஸ்ப்ரெட் பண்றேன் ரீல்ஸ் மூலியமாக, ஸ்டேட்டஸ் மூலியமாக என்று பலர் சொல்றாங்க. ஆனா அவங்ககிட்ட தொழுகை கிடையாது, ஒரு சதக்காக்கள் இல்லை, நல்ல குணம் இல்லை, பெற்றோருக்கு அன்பு காட்டுவதில்லை, தனிப்பட்ட வாழ்க்கையில நிறைய பாவங்கள். வாட்ஸ்அப்ல ஆயத்து வைப்பாங்க, இன்ஸ்டாகிராம் பயோல அப்துல்லா அப்படின்னு அரபியில வைப்பாங்க, மேலும் யூடியூப்ல வந்து ரிலீஜியஸ் ஷார்ட்ஸ் எல்லாமே வைப்பாங்க. இவைகள் நல்ல விஷயம்தான். ஆனா இவை எல்லாமே இருந்துட்டு அவங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் இல்லைன்னா இது பலன் இல்லாத ஒரு மாற்றம்.
இஸ்லாமிய அறிவை ஈகோக்கு பயன்படுத்துறது, ஃபாலோவர்ஸ்டெல்லாம் போய் டிபேட் பண்ணிட்டு இருக்கிறது, எனக்கு தெரியும் உங்களுக்கு தெரியாது என்று சொல்வது, கமெண்ட் பாக்ஸில் போய் சண்டையாக போட்டு திரியறது, டிபேட் டிபேட் என்று அலைவது, கடுமையான சொற்களை பயன்படுத்துவது, பிறரை இழிவாக்குவது, ஷோ ஆஃப் பண்ணுவது, இது எல்லாமே இருக்கக்கூடியது. ஆனால் குர்ஆன் எந்த Transformation சொல்லுது? உங்கள்கிட்ட மென்மை இருக்கணும், கனிவான பேச்சு இருக்கணும், ஹிக்மத் இருக்கணும், பொறுமை இருக்கணும். இது எதுவுமே அவர்கிட்ட இருக்காது. அடுத்து இஸ்லாத்தின் பெயரால் ஒரு ஷோ ஆஃப் செய்வது, பெரிய மஸ்ஜித் ஆகட்டும், பிரம்மாண்டமான நிக்கா, இஸ்லாமிக் கான்ஃபரன்ஸ், இதெல்லாம் மாற்றம் அப்படின்னு நினைக்கிறாங்க. கோடிகள் செலவு செய்து மஸ்ஜித் கட்டுறாங்க, ஆனால் அங்கே வந்து ஏழைகளுக்கு சரியான உணவு போவதில்லை. திருமணங்களில் வீண் விரயம் செய்கிறாங்க, ஏழைகளுக்கு உதவுவதில்லை. இஸ்லாமிய ஃபங்க்ஷன்ஸை வந்து ஒரு பாலிடிக்ஸ் போல செய்கிறார்கள். ஆனால் குர்ஆன் என்ன சொல்கிறது? எளிமையை நீங்கள் கையாளுங்கன்னு சொல்லுது, தர்மங்கள் செய்யுங்கள் என்று சொல்லுது. ஸோ பெயர், பயோ, டிபி இது மாறுவது மற்றும் மாற்றம் இல்லைங்க. அந்த பெயருக்கேற்ற செயல், வாழ்க்கை அவரிடம் இருக்க வேண்டும். அல்லாஹ் நம்மளுடைய உடலை பார்ப்பதில்லை, நம்மளுடைய உள்ளங்களையும் அமல்களையும் தான் பார்க்குறான். இப்போ அல்லாஹ் பார்க்கக்கூடிய அந்த இடத்தை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அதற்கான Transformation நம்ம கிட்ட இருக்க வேண்டும். ஆனால் பலரிடம் என்ன இன்னைக்கு என்ன இருக்கு? உடல்ல தான் Transformation இருக்குது. உள்ளம் அழுக்காக இருப்பதே அவங்க ஒருபோதும் கவலைப்படல. ஆனால் சட்டையில ஒரு கரை படிஞ்சிருச்சுன்னா உடனே அதை க்ளீன் பண்ண போறாங்க. ஆனால் உள்ளம் ஒரு குப்பை தொட்டியாக இருக்கும். அல்லாஹ் பார்க்க வேண்டிய அந்த இடத்தை சுத்தமாக பலரும் வைத்துக் கொள்வதில்லை. சூரத்துல் ஹதீத் வந்து ஒரு அழகான எப்படி Transformation என்பது இருக்க வேண்டும் என்பதை நம்மகிட்ட காட்டுதுங்க. அலம் யானி லில்லதீன ஆமனு அன் தக்ஷா குலூபுஹும் லிதிக்ரில்லா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். ஈமான் கொண்டவர்களுக்கு இன்னுமா நேரம் வரவில்லை என்று அல்லாஹ் கேட்கிறான். அவனுடைய உள்ளம் பணிவாக ஆவதற்கு அல்லாஹ்வுடைய நினைவால். இந்த ஆயத்து வந்து 100% டிரான்ஸ்ஃபர்மேஷனை பற்றி பேசுதுங்க. வெறும் குர்ஆனை ஓதுவது மட்டுமல்ல, அந்த குர்ஆன் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். உங்கள் ஆட்டிடியூட்ல, உங்களுடைய மைண்டில், உங்கள் லைஃப் ஸ்டைல் எல்லாத்துலேயும் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். வமல் ஹயாத்து துன்யா இல்லா மதாவுல் குரூர் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். இஸ்லாம் மக்களை தொழுவது சொல்றதுக்கு மட்டும் வரலங்க, மாறாக துன்யாவுக்கு அடிமையாக இருந்தவர்களை அப்படியே அவங்களை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி அல்லாஹ்வுடைய அடிமைகளாக மாற்றியது. அவங்களுடைய கேரக்டர்ஸை மாட்டுச்சு. சூரத்துல் ஹதீத் துன்யாவை பற்றி சொல்லும்போது ஒரு செடியை உதாரணமாக சொல்லுது. அது வளருது, பச்சை பசை என்று ஆடுது, அதன் பிறகு அது காய்ந்து சருகாகி விடுகிறது. ஸோ எதுவுமே நிரந்தரம் என்பது இல்லை. புகழாகட்டும் அதுவும் நிரந்தரம் கிடையாது. உங்களுடைய பணமா அதுவும் நிரந்தரம் கிடையாது. உங்களுடைய பதவிகளா அதுவும் நிரந்தரம் கிடையாது. இப்போ துன்யாவுக்காக வாழ்வதை நிறுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுக்காக நாம் வாழ வேண்டும். துன்யாவை ஒரு டூலாகத்தான் நாம் பயன்படுத்த வேண்டும். ஸோ இந்த சூறால அல்லாஹ்வுக்காக செலவு செய்தல், மக்களுக்கு உதவி செய்தல், தான தர்மங்கள் செய்தல், ஒடுக்கப்பட்டவர்களுக்கு வந்து உதவி செய்தல், நீதிக்காக உதவுதல், இது எல்லாத்தையுமே இந்த சூறா டீச் பண்ணுதுங்க. ஸோ அல் குர்ஆன் என்பது வந்து உங்களுடைய கேரக்டர் அது மாற்றலைன்னா நீங்கள் குர்ஆனை சரியாக விளங்கலை என்பது அர்த்தம்.
இஸ்லாம் என்பது இன்ஃபர்மேஷனுக்கு மட்டும் இல்லை, டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கும். வீடியோக்கள் எல்லாமே யூடியூப்ல பரவி போய் கிடக்குது. தப்சீர் கிளாஸ் ஆகட்டும், ரீல்ஸ் ஆகட்டும், யூடியூப் வீடியோக்கள் ஆகட்டும். ஆனால் இன்னுமே சொசைட்டியில் ஒரு சேஞ்ச் இல்லை. மக்கள் மத்தியில் இன்னும் சீட்டிங் ஆகட்டும், பொய் சொல்வதாகட்டும், புறம் பேசுவதாகட்டும், மற்றவர்களுக்கு அநீதி இருக்கிறதாகட்டும், இது எல்லாமே இருக்கு. ஸோ இஸ்லாம் வந்து மனிதனை முழுமையாக மாற்றக்கூடிய, டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு மார்க்கம். வெறுமனே தொழுகை, நோன்பு, தர்மம் இது மட்டும் அல்ல இஸ்லாம். அதனால தான் பலரும் சொல்லுவாங்க, இஸ்லாம் என்பது ஒரு மதம் மட்டுமல்ல, அது ஒரு மார்க்கம், வாழ்க்கை நெறி என்று சொல்லுவாங்க. ஸோ ஸ்பிரிச்சுவல் Transformation தான் உண்மையான Transformation. சூரத்துல் ஹதீத் வந்து மெட்டீரியல் டிரான்ஸ்ஃபர்மேஷனை பற்றி பாடுது. உலக ஆசையை உடைத்து எரிகிறது அதனுடைய ஆயத்துக்களால். பேச்சிலிருந்து செயலுக்கு போங்கன்னு சொல்லி ஆக்ஷன் டிரான்ஸ்ஃபர்மேஷனை பற்றி சொல்லுது. நாங்கள் ஈமான் கொண்டோம் என்று சொல்கிறோம், ஆனால் அதற்கான சான்று எங்க நம்ம கிட்ட இருக்கா? பெரும்பாலான நேரத்தில் இருக்கிறது இல்லைங்க. ஸ்டேட்டஸில் இஸ்லாமிக் கோட்ஸ் போகிறோம், நஷீத் பேக்ரவுண்ட் வச்சு வீடியோ பார்க்குறாங்க, ஆனால் இன்னும் ஹராமில் அவர்கள் விழுந்து இருக்கிறாங்க. ஸோ சோஷியல் Transformation, சமுதாய மாற்றத்தையும் சூரத்துல் ஹதீத் என்ன செய்யுது, ஊக்குவிக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ முதலாவதாக ஆயத்து 16 பார்க்கலாம். Transformation ஆஃப் the ஹார்ட்டை பற்றி சொல்லுது. உள்ளத்துடைய மாற்றத்தை பற்றி சூரத்துல் ஹதீத் பேசுகிறது. உண்மையான தௌபா, மென்மையான ஒரு இதயம், எமோஷனல் Transformation. அல் குர்ஆன் வெறும் வந்து ஒரு ரிச்சுவலாக மட்டும் இருக்கக்கூடாது, மாறாக வாழ்க்கையில இருக்க வேண்டும். இதற்கெல்லாம் மக்களை அழைக்கிறது. இரண்டாவது, துன்யாவிலிருந்து ஒரு Transformation, அதை விட்டு நீங்க வேண்டும் என்ற Transformation. இது வந்து மெட்டீரியலிசம் ஆகட்டும், ஷோ ஆஃப் கல்ச்சர் ஆகட்டும், பிராண்டுன்னு சுற்றி திரிபவங்க ஆகட்டும், வெல்த்துக்கு பணத்துக்கு காம்படிஷன் பண்ணவங்களாகட்டும், இது எல்லாத்தையும் உடைக்கக்கூடியதாக இந்த சூறாவுடைய இந்த ஆயத்து இருக்கிறது. ஆயத்து நம்பர் 20. துன்யா என்பது ஒரு தற்காலிகம் தான், ஆகிரத் தான் வந்து நிரந்தரம் என்று சொல்கிறது. அடுத்து Transformation, ஈகோல இருந்து சரண்டருக்கு போங்க என்ற டிரான்ஸ்ஃபர்மேஷனை சொல்லுது. ஆமினு பில்லாஹி வ ரசூலிஹி வன்ஃபிகு என்று சொல்கிறது. அல்லாஹ்வின் மீதும் ரசூலின் மீதும் ஈமான் கொள்ளுங்கள், மேலும் தான தர்மங்கள் செய்யுங்க, அல்லாஹ்வுடைய பாதையில வந்து என்ன செய்யுங்க, நீங்க செலவிடுங்கள் என்று சொல்கிறது. அப்ப ஈமான் என்பது வந்து வெறும் வார்த்தைகள் மட்டும் இல்லை. ஈமான் என்றால் தாத்தும் அதுல வந்துடும், சாக்ரிஃபைஸும் வந்துடும். அடுத்து செல்ஃபிஷ்னஸ்ல இருந்து தாராளமாக தர்மம் செய்யுங்க என்று சொல்லுது, சேரிட்டி செய்யுங்கன்னு சொல்லுது. இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை ஊக்குவிக்கிறது. இன்னல் முசத்தி கீனவல் முசத்தி காத்தி என்று சொல்கிறது. ஆண்கள் பெண்கள் யார் தர்மம் செய்தாலும் அல்லாஹ் அதை பன்மடங்கு பெருக்கி தருகிறான் என்று. மற்றவர்களிலிருந்து எடுப்பதிலிருந்து கொடுக்க சொல்லி இஸ்லாம் கற்றுக் கொடுக்கிறது. பேராசையாக இருப்பதிலிருந்து தாராளமாக ஆகுங்கள் என்று சொல்கிறது. அடுத்தது social and justice, society justice, ரெண்டுத்துமே சமுதாயத்திலும் சரி நீதியை பேண வேண்டும் என்ற டிரான்ஸ்ஃபர்மேஷனை சொல்லிக் கொடுக்குது. லியகுமுன் நாசு பில் கிஸ்தி என்று சொல்கிறது.
மக்கள் வந்து நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று. ஸோ இஸ்லாம் வந்து சொசைட்டியை சேஞ்ச் பண்ணக்கூடியது, ஒடுக்கப்பட்டவர்களுக்காக போராடுவது, நீதி நேர்மைக்காக குரல் கொடுப்பது, பலவீனமானவர்களுக்கு உதவ சொல்லுது. மேலும் 22லேருந்து 23 ஆயத்து சொல்லி பாருங்க. உங்களுடைய ஆட்டிடியூட், கஷ்ட காலங்களில் உங்களுடைய ஆட்டிடியூடுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷனை பற்றி பேசுது. எமோஷ்னல் ஸ்டெபிலிட்டி நம்மக்கிட்டே இருக்கணும், உடைந்து போய்விடக்கூடாது கஷ்டமான காலகட்டங்களில், அரகண்டாக ஆயிடக்கூடாது வெற்றி வந்தால், இது எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுக்குது. லி கைலா தாசௌ அலாமா ஃபாத்தக்கும் வலா தஃப்ரஹு பிமா ஆதாக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அடுத்து 17வது ஆயத்து பாருங்க. யஅலமு அன்னல்லாஹ யுஹ்யீல் அர்த பஅத மௌத்திஹா என்று சொல்றான். அல்லாஹ் தான் என்ன செய்யறான், பூமிக்கு அது இறந்த பின்பு உயிர் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஸோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறந்த உள்ளத்தையும் உயிர் கொடுப்பான். ஸோ உண்மையான ஒரு ஸ்பிரிச்சுவல் ஹோப் என்பது இருக்க வேண்டும். ஒரு மென்மையான இதயத்தின் மூலம் ஒரு Transformation இருக்க வேண்டும். ஸோ ஹார்ட் டிரான்ஸ்ஃபர்மேஷனை பற்றி பேசுது 16லேருந்து 17வது ஆயத். லைஃப்பை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லி 20வது ஆயத். ஆக்ஷன் Transformation 7வது ஆயத். கேரக்டர் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லி 18வது ஆயத். சோஷியல் Transformation என்பது இருக்கணும் என்பது 25வது ஆயத். ஒரு எமோஷனல் Transformation வேண்டும் என்பதை 22லேருந்து 23வது ஆயத்தில் நம்ம பார்க்கலாம். சூரத்துல் ஹதீதை யார் ஆழமாக படிக்கிறாங்களோ அவங்களுடைய உள்ளம் ஒரு மாற்றத்தை அடையும். அந்த கேரக்டரில் மாற்றம் இருக்கும், லைஃப் ஸ்டைலில் இருக்கும், அவங்களுடைய எமோஷன் சோஷியல் பிஹேவியரில் மாற்றம் இருக்கும், துன்யாவோடு அவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த உறவுல மாற்றம் இருக்கும். இஸ்லாத்தை வெறும் நாவால் மட்டும் பேசி திரிவதை விட்டும் அதை அமலில் கொண்டு வருவதற்கான ஒரு வழிமுறை, ஒரு ப்ளூ பிரிண்ட் சூரத்துல் ஹதீதில் இருப்பதை நிச்சயமாக பலரும் பார்க்க முடியும். அதை பொருள் விளங்கி ஓதினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் மாற்றத்தை ஏற்படுத்துவானாக, நல்ல ஹைரான பாதைகளின் பக்கம் மாற்றத்தை ஏற்படுத்துவானாக.